அந்த வீடியோவை முதல் கட்டத்தில் பார்த்தது அப்படிங்கிறதுல நானும் ஒருத்தன். அது இன்னமும் எனக்கு அந்த அந்த குரல் இப்போவும் கேட்குது. nakkeeran ஆசிரியர் அண்ணன் அவர்களும் அதை வந்து அவங்களும் ரொம்ப அதில் ஷாக் ஆகி தான் அந்த வீடியோவே அதை வெளியிட்டது. இது மட்டும்தான் வருது.
வெளியிட்ட nakkeeran ஆசிரியர் அவரே வந்து சிபிசிஐடி கூப்பிட்டு மிரட்டுற வகையில எல்லாம் பேசினாங்க.
அதாவது அவங்க எரேஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் நாங்கள் ரெட்ரைவ் பண்ணிட்டோம், நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதை தான் வந்து அன்னைக்கே சொன்னோம். இதுக்கு இப்படி சொன்னதுக்கு நீங்கள் வந்து பத்திரிகை மேலே அவங்க வந்து பாஞ்சாங்க. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை குற்றவாளிகள் அத்தனை பேர் மீதும் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அத்தனை பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறதுல அதில் இரட்டை ஆயுள், 3 ஆயுள், 4 ஆயுள்லாம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப அரசியல் ரீதியா இதுல யாரு கிரெடிட் எடுத்துக்கிறது?
அதிமுகவுக்கு இதில் வந்து நீதிக்கு நிலைநாட்டியதை பாராட்டுறோன்னு கூட சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு யோக்கியதை கிடையாது. இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் குற்றவாளிக்கு இது வரைக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சா? நீங்கள் யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டுட்டு இருந்தா இப்போ எத்தனை சார் இருக்காங்க இங்கே? இப்போ 9 பேர் குற்றவாளி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Govi Lenin அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
pollachi பாலியல் கொடூர சம்பவம் அது 2019ஆம் ஆண்டு நடந்தது. 6 வருடங்கள் கழித்து இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது கோவை மகளிர் நீதிமன்றத்தில். சாகும் வரை ஆயுள் தண்டனை, 9 பேர் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. எல்லா கட்சி தலைவர்களுமே இதை வரவேற்று பேசிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? அந்த நேரத்துல நீங்க nakkeeran பொறுப்பாசிரியராக இருந்தீங்க. அந்த வீடியோ வெளியாகிற சமயத்துல அண்ணன் nakkeeran gopal அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ தான் ரொம்ப வைரலாகி பல லட்சக்கணக்கான வியூஸு. அதுதான் இந்த சம்பவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. அரசும் வந்து அன்றைய அரசு தாமதிச்சாலும் அது வந்து தாமதமாகமாவது அது செயல்படுவதற்காக அந்த அந்த வீடியோ தான் காரணமாக இருந்துச்சு. nakkeeran கோவை நிருபர் அருள்குமார் தான் அந்த வீடியோவை நக்கீரனுக்கு அனுப்பியிருந்தார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி பார்க்குறீங்க?
அந்த வீடியோவை முதல் கட்டத்தில் பார்த்தது அப்படிங்கிறதுல நானும் ஒருத்தன். அது இன்னமும் எனக்கு அந்த அந்த குரல் இப்போவும் கேட்குது. அந்த பெண் வந்து பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா நானே ட்ரெஸ்ஸை இது பண்ணிடுறேன் அப்படிங்கிறதும், நம்பித்தானடா வந்தேன் அப்படிங்கிற அந்த குரலும் இன்னமும் கேட்கும் பொழுது நெஞ்சை வந்து அது அறுக்குது. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு முறை தான் அதை நான் கேட்டேன். இன்னும் மற்ற முறையெல்லாம் நான் அதை வந்து மியூட்டில் தான் கேட்பேன். என்னால் அதை வந்து பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. உண்மையாக சொன்னால் அதுதான். அது எங்கேயாவது ஒளிபரப்புனா கூட என்னால் வந்து அதை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு அதை முதல் முறை பார்க்கும்பொழுதே அந்த தாக்கம் இருந்தது. அதே மாதிரி nakkeeran ஆசிரியர் அண்ணன் அவர்களும் அதை வந்து அவங்களும் ரொம்ப அதில் ஷாக் ஆகி தான் அந்த வீடியோவே அதை வெளியிட்டது. ஏன்னா அதை வந்து நம்ம அப்படியே நம்ம கொடுக்க முடியாது, பெண்களுடைய இதெல்லாம் இருக்குன்னா அதை எந்தெந்த பகுதிகளை அதை பிளர் பண்ண வேண்டியதெல்லாம், அதை என்ன முறைப்படி அதை வெளிப்படுத்தணுமோ அந்த இதில் அடையாளம் இல்லாமல் அதை கொண்டு வந்த பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து ஏறத்தாழ அன்றைக்கு போலீஸ் கொடுத்த தகவல் படியே 1.5 கோடி பேரிடம் தமிழ்நாட்டில் போய் சேர்ந்தது. எப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு வசதிகள்லாம் இல்லாத காலத்தில் போய் சேர்ந்து
இல்லை, யூடியூப்ல வெளியிட முடியாதுன்ற சூழல்ல அதை பிளர் பண்ணி நிறைய பண்ணி வாட்ஸ்அப்லலாம் வெளியிட்டோம்.
ஆமாம் பிளர அதில் ஆமாம். அப்போ அந்த பணியில் நீங்களும் எங்கள் கூட தான் இருந்து இதை எல்லாருமே சேர்ந்து என்னென்னா இது ஒரு சமூக கடமையாக பொறுப்பாக பார்த்தோம். புலனாய்வு பத்திரிகைங்கிற முறையில் nakkeeran பல செய்திகளை கொண்டு வந்திருக்கு. வீரப்பனுடைய சந்தன கடத்தல், வீரப்பன் பற்றிய செய்திகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது அதிர்வு தரக்கூடியது. இன்னொன்று இப்படியான ஒரு சமூகமாக இது மாறிடுச்சா தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வர ஆரம்பிச்சுது. ஆனால் நம்ம அது அப்படி இல்லை. இது வந்து ஒரு சில அதிகார அமைப்புகளின் பின்னணியில இருந்து அதோடைய ஆதரவு இருக்கிறனால பண்ணப்பட்ட இந்த ஒரு கொடூரம். இது பெண்களை வந்து நம்ப வச்சு அவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திட்டு அதை மோசடி பண்ணுறது, அதை வச்சு பாலியல் வன்முறை பண்ணுறது, அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணி வீடியோ எடுத்து மிரட்டி அவங்கள கட்டாயப்படுத்துறது அப்படிங்கிற அதுக்கு ஒரு பண்ணை வீடு, அதுக்கு ஒரு இடம்.
அதுக்குன்னே ஒரு பண்ணை வீடு அதெல்லாம் கூட
இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்களுடைய செல்வாக்கு பின்னணியில தான் இது நடக்குது. எல்லாருமே அந்த இடத்துல செல்வாக்காக இருக்கும். அதனால தான் வந்து அவங்க அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள், அன்றைக்கு இருந்த அதிமுக பிரமுகர்கள் அவங்க கூட ஒரு செல்வாக்கு வட்டத்தில் இருக்கிறனால அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரோடையும் இவங்களுக்கு இந்த இப்போ இந்த குற்றவாளிகளுக்கு அந்த பின்னணி இருக்குது. அதில் ஒருத்தர் ஏடிஎம்கேல நிர்வாகியாகவே இருந்தவர், மாணவரணி நிர்வாகியாகவே இருந்தவர். அப்போ அதன் பிறகு தான் அதுக்கு 2 வருஷம் கழிச்சு தான் அவரை வந்து அந்த கட்சியை விட்டு எடுக்கிறாங்க. அப்போ இந்த செல்வாக்குங்கிறது இவங்களை வந்து நமக்கு தான் கவர்மெண்ட் இருக்குல்ல அப்படிங்கிறது. அதாவது பொதுவாக வந்து அரசியல் கட்சிகளில் வந்து தவறுகள் வந்து தனி மனிதர்கள் செய்வாங்க. இப்போ பல பல எல்லா கட்சிகள்லையும் அது இருக்கும். அது பிஜேபியில் இருக்கும், காங்கிரஸில் இருக்கும், திமுகவில் இருக்கும், அதிமுகவில் இருக்கும், இன்னொரு கட்சியில் இருக்கும், எல்லா கட்சியிலையும் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து அப்படி நடக்கக்கூடிய தவறை வந்து தலைமை வந்து தட்டி கேட்கும், அல்லது அதுக்கு வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் ஏதோ பண்ணிட்டான், அவனை நீக்கிறான் அப்படின்னு சொல்லி பண்ணும். ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா அன்றைக்கு ஆட்சியாளர்கள் பாதுகாக்கிற முயற்சி எடுத்தாங்க. அப்போதான் இதில் யார் இருக்கா என்ன,
இல்லை, எஃப்ஐஆர் உடனே போடலை அப்படின்றது ஒரு விஷயம்.
ஆமாம், அதை புகார் கொடுக்க பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே அதை புகார் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பெண்ணோட சகோதரன் கொடுத்த அந்த நம்பிக்கையில தான் கொடுக்குறாங்க. அப்போ இது என்ன மாதிரியான இது, அந்த பெண்ணுடைய எதிர்காலம் பற்றியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு பெண் முன் வந்து கொடுக்கும் பொழுது அதை வந்து 10 நாள் நீங்கள் அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க. அப்படி போடும் பொழுதும் கூட அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடும் பொழுதும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்த சில பேர் வந்து என்ன போட்டுருவியா, அது பண்ணிடுவியா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. இப்போ உண்மை என்னன்னா இதில் நேரடி தொடர்புடைய அந்த 9 பேர் இப்போ உள்ளே வந்திருக்காங்க.
இந்த நேரடி தொடர்புடைய 9 பேர் வந்திருக்காங்க. இதன் பின்னணியில் இன்னும் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் இந்த 9 பேர் பண்ணது வந்து அது வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்ட அளவில். இது வந்து அன்னைக்கு நீங்கள் இன்னொன்று பாருங்கள், எஃப்ஐஆர் 10 நாள் லேட்டாக போனது மட்டும் இல்லை, இதுக்காக போராட்டம் நடத்தின மகளிர் அணியின், அதாவது மார்க்சிஸ்ட் கட்சியினர், அவங்களுடைய மகளிர் அமைப்புகள், திமுகவின் pollachi பகுதி நிர்வாகிகள், இவங்களெல்லாம் கைது பண்ணிட்டாங்க. அப்போ இந்த இந்த அதுக்கு பிறகுதான் இந்த வீடியோ வருது. அதுக்கு முன்னே இந்த செய்தி மட்டும்தான் வருது.
வீடியோ வெளியிட்ட nakkeeran ஆசிரியர் அவரே வந்து சிபிசிஐடி கூப்பிட்டு மிரட்டுற வகையில எல்லாம் பேசினாங்கல்ல.
அதாவது அது என்னன்னா ஏதோ வந்து அது என்னன்னா அந்த மாவட்ட காவல்துறை இருக்குல்ல, கோவை மாவட்ட காவல்துறை அன்னைக்கு வந்து இதை மறைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. டக்குன்னு அந்த பாதிக்கப்பட்டவர்களோட பெயரை சொல்லிடுது. பெண்களோட பெயரை வந்து பாதிக்கப்பட்டவர் பெயரை சொல்லும் பொழுது அது மற்றவங்க யாரும் உள்ள வர்றதுக்கு அடுத்து பாதிக்கப்பட்டவங்க சொல்லறதுக்கு தயங்குவாங்க அப்படிங்கிறது அதனுடைய முதன்மையான ஒரு நோக்கமாக இருந்தது. அடுத்து nakkeeranல வந்து நிறைய வீடியோக்கள் இருக்குது, இது ஒரு வீடியோ இல்லை, இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதை மறைச்சிருக்காங்கன்னு சொன்னப்ப அதை எடுத்துக்கிட்டு நீ அந்த வீடியோலாம் இங்கே நீங்கள் பார்த்தீங்களா, அதை கொண்டு வாங்க அப்படிங்கிற. ஆனால் அப்படி பண்ணிட்டு அது அந்த சார்ஜே என்னன்னா nakkeeran மீது அதை கொண்டு வந்துடுறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. இதை வந்து இவங்க மேலே, அதாவது அப்படி ஒன்றே நடக்கலை, ஏடிஎம்கேக்காரங்களுக்கு தொடர்பு இல்லை, பத்திரிகை இதை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் திருப்புறது அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சி எடுத்தாங்க. அது எல்லாம் தகர்க்கப்பட்டு விசாரணை எதிர்கொண்டு இப்போ சிபிஐட்ட போன பிறகு சிபிஐயும் ஒரு சாட்சி விசாரணையாக nakkeeranஐ விசாரிச்சு, nakkeeran ஆசிரியர் சிபிஐ அலுவலகத்துக்கும் சென்னையில் இருக்கிற ராஜாஜி பவனில் இருக்கிற அந்த அலுவலகத்துக்கும் போய் சொன்னாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் சாட்சியங்களை கொடுங்க அப்படின்னு. அப்போ என்ன இருக்கிறது, நம்மள்கிட்ட இருக்கிறத கொடுத்தோம். பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களுடைய இதெல்லாம் வந்து சிபிஐ வந்து அதை எடுத்திருக்கு. மிக முக்கியமாக அவங்க சொல்கிறது, இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக அவங்க எரேஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் நாங்கள் ரிட்ரைவ் பண்ணிட்டோம், மீட்டுட்டோம், அவங்க எதையெல்லாம் அழித்தார்களோ அதெல்லாம் எடுத்துட்டோம்னா நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதை தான் வந்து அன்னைக்கே சொன்னோம். இதுக்கு இப்படி சொன்னதுக்கு நீங்கள் வந்து பத்திரிகை மேலே அவங்க வந்து பாஞ்சாங்க, அதெல்லாம் எங்கே காட்டு, அப்போ பொய்யா சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் சிபிசிஐடி விசாரணை வந்து பத்திரிகை மீது வந்து அவங்க வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுதான் சொல்கிறேன், அதிமுக அதை முழுக்க முழுக்க மறைக்க நினைச்சிது. அப்போ திமுக, கம்யூனிஸ்டுகள், மற்ற கட்சிகள், இதில் வந்து வாயை திறக்காத கட்சி பிஜேபி. அன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி இருந்தனால அவங்க எந்த போராட்டமும் எதுவோ பண்ணலை. அவங்க பிஜேபி, அதிமுக தன்னை காப்பாற்றிக்க நினச்சிது, பிஜேபி அதுக்கு வந்து மௌனமாக சப்போர்ட் பண்ணுச்சு. வழக்கு அதுக்கப்புறம் இப்போ தள்ளி கோர்ட்டு அப்படி இப்படின்னு போன பிறகு தான் இதில் வந்து பின்னாடி அந்த பெண்கள் வந்து சாட்சியங்களை சொல்லி, ஆமாம்,
சிபிஐக்கு மாற்றப்பட்டது இல்ல, அது அதிமுக காரணம் தானே, அதிமுக ஆட்சியில தானே.
எப்போ காரணம் அது சிபிஐக்கு இப்போ கூட அறிக்கை கொடுத்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அரசு வந்து சிபிஐக்கு மாற்றியதால. சிபிஐக்கு ஏன் மாற்றினீங்க? சிபிசிஐடி உங்களோட தானே, ஏன் சிபிஐக்கு மாற்றினீங்க? இங்கே வந்து நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, போராட்டம். அவங்க வந்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி செயலாளராக இருந்த இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி போய் போராட்டம் நடத்துகிறாங்க அந்த இடத்துல. அப்போ மற்ற கட்சிகள் போராட்டம் நடத்துது, மகளிர் அமைப்புகள் போராட்டம் நடத்துது. நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க பெண்கள் வந்து கொந்தளிச்சு வந்துட்டாங்க. வேற வழி உங்களுக்கு இல்லை, மறைக்க நினைச்சது வெளிப்பட்டுடுச்சு. அதனால நீங்கள் உங்களுக்கு இது நடந்தது.
மகளிர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்புனாலும் அடுத்து உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இப்போ வழக்கறிஞர் நிறைய பேர் கேள்வி எழுப்பாங்க, இதே நிலை நீடிக்கணும்.
அது வந்து நம்ம பொதுவாக பாலியல் குற்றங்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிற தண்டனை வந்து திரும்ப அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நிர்பயா வழக்கிலிருந்து நாம் வந்து தொடர்ந்து அதனுடைய ஒரு விழிப்புணர்வு இந்திய அளவில் உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அதுக்கான மகிழா நீதிமன்றங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரியான எல்லாம் இருக்குது. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை குற்றவாளிகள் அத்தனை பேர் மீதும் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அத்தனை பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறதுல அதில் இரட்டை ஆயுள், 3 ஆயுள், 4 ஆயுள்லாம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் இழப்பீடுன்னு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த இழப்பீடை கூடுதலாக கேட்டு கூட அப்பீலுக்கு போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். அப்பீல் வாய்ப்பு இருக்குது, சட்ட வாய்ப்பு, நீதி வாய்ப்பு இருக்கிறத நம்ம மறுக்க முடியாதனாலும் அடிப்படையில் இந்த குற்றங்களை செய்தது இவங்க தான் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. இது தொடர்ச்சியாக நடந்ததுக்கான வாக்குமூலங்கள் இருக்குது, ஆவணங்கள் இருக்குது. அப்போ அதுலேருந்து தண்டனையினுடைய அளவு என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்குனால இவங்களெல்லாம் குற்றவாளிகள் தான் அப்படிங்கிறதுலேருந்து ஒருபோதும் இவங்க மீள முடியாது அப்படிங்கிறத இந்த சட்டப்பூர்வமாக பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது. அதனுடைய தொடர்ச்சியாக அப்பீலுக்கெல்லாம் போகும் பொழுது அதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
இப்போ அரசியல் ரீதியாக இதில் யாரு கிரெடிட் எடுத்துக்கிறது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அவங்க இப்ப திமுக ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு பெயில் கொடுக்கவே இல்லை.
இல்லை, இது அரசியல். ஆமாம், அதாவது இது என்ன அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரை இதில் வந்து யாருக்கு கிரெடிட் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுக்கு இதில் வந்து எந்த வகையிலையும் அது வந்து அது ஒரு நாங்கள் நீதிக்கு நிலைநாட்டியதை பாராட்டுறோன்னு கூட சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு யோக்கியதை கிடையாது. என்ன காரணம்னா, இதை முழுக்க முழுக்க மறைக்க நினச்சவங்க அவங்க. அப்போ அந்த இடத்துல அதிமுகவுக்கு இதில் எந்த இதுவுமே கிடையாது. மற்றபடி எதிர்க்கட்சிகளாக இருந்தவர்கள் எல்லோருமே அன்னைக்கு குரல் கொடுத்தாங்க. அதில் திமுக அதை முதன்மையாக இருந்துச்சு. இந்த முதலமைச்சர் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலேயே அதை வந்து Pollachi யில் வந்து அவர் வந்து அதை சொல்லி, அங்கே மட்டும் இல்லை, இந்த வழக்கில் வந்து இது பண்ண முடியல. அது மாதிரி மாநில காவல்துறையிலிருந்து முழு ஒத்துழைப்பு சிபிஐக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத முதல்லயே அந்த வழக்கிலேயே வந்து வரும்பொழுதே அரசு வழக்கறிஞர் சொல்லிட்டார். இந்த வழக்கு சிபிஐ திமுக ஆட்சி நடக்கும் பொழுது சிபிஐ வழக்காக தான் அது இருக்குது. அப்போ இந்த வழக்கை சிபிஐ நடத்துகிறதா என்ன அப்படிங்கும் பொழுது விசாரணை கட்டம் அவங்களுக்கு போயிட்டு இருக்குங்கும் பொழுது நாங்கள் எல்லா ஒத்துழைப்பையும் தருவோம் அப்படிங்கிறதையும் அல்ல. அதனால் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் உறுதியாக இருந்துச்சு. ஆளுங்கட்சி ஆன பிறகும் அதற்கான சட்ட நடைமுறைகளை மேற்கொண்டது.
நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் பிரச்சாரத்திலேயே பொல்லாத ஆட்சிக்கு Pollachi யே சாட்சி அப்படின்ற முழக்கங்கள்லாம் வைக்கப்பட்டது. இன்னைக்கு நீங்க முகநூல்ல கூட போட்டிருக்கீங்களா, யார் அந்த சார்னு கேள்வி கேட்கறாங்க, நிறைய சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அது என்ன அப்படின்னா, அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒன்று நடந்துருச்சு, அதில் இருந்தவர் வந்து திமுகவில் இதாக இருக்கிறவர் பாருங்க, திமுக நோட்டீஸ்ல எல்லாம் அவர் பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திமுகவில் அது வந்து இல்லை அப்படி, அவங்க கட்சியில் எந்த பொறுப்புலையும் இல்லை, சரி அவர் நோட்டீஸில் பேர் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அதான் தொடக்கத்திலேயே சொன்னேன், ஒவ்வொரு கட்சியிலையும் ஒருத்தங்க வருவாங்க. இப்போ பிஜேபியில் வந்து எத்தனை பேர் டெய்லியும் 2 பேராவது வந்து பாலியல் வழக்கில் மாட்டாத பிஜேபி கிடையாது தமிழ்நாட்டில், இல்லை இந்த இந்தியா முழுக்கவே அப்படி தான் இருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய தவறு. நீங்கள் அப்படியே வந்து கட்சி மேலே வைக்கலாம், அந்த கட்சிக்காரராக இருக்கும் பொழுது அது வரதான் செய்யும். ஆனால் கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குது, ஆட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குது? இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் குற்றவாளிக்கு இது வரைக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சா? கைது செய்யப்பட்டவருக்கு இல்லை. அங்கே வந்து நீங்கள் வந்து அது என்ன சொன்னீங்க, யார் அந்த சாரு அது இதெல்லாம் கேட்கும் பொழுது விசாரணை நடந்துச்சு. கோர்ட்டு ஒரு வழிகாட்டுது, இப்படி பண்ணுங்க, அது ஒரு குழுவை போட்டு இப்படி வழி அது வந்து செய்ய சொல்லுது. கோர்ட்டு மேற்பார்வையில் நடைபெற்ற அந்த விசாரணையின் அடிப்படையில் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. சார்ஜ் ஷீட்டை பாராட்டுது கோர்ட்டு. அந்த கோர்ட்டு என்ன சொல்லுது, ரொம்ப தெளிவாக சயின்டிஃபிக்காக இதோட சட்டப்பூர்வமாக வலிமையாக தான் இந்த சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் அதில் இருக்குது. நீங்கள் யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டுட்டு இருந்தா இப்போ எத்தனை சார் இருக்காங்க இங்கே? இப்போ 9 பேர் குற்றவாளி, 9 பேருக்கு எத்தனை சார்? அப்போ இவங்களை காப்பாற்ற, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து குற்றம் நடந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு அதிமுகவின் மாணவர் அணியில் இருக்கக்கூடியவரை 2 ஆண்டுகள் கழிச்சு தான் நீக்கிறீங்க. ஏன்னா அவன் இனிமேல் அந்த வழக்குலேருந்து ஜாமீன் கூட வாங்க முடியாது, தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜாமீனே வாங்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறீங்க. இன்னும் சிக்காத ஆட்களும் உண்டு இதில். இதில் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த வீடியோ அதை தொடர்பாக இருக்கிறத இருக்கே தவிர இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக அன்னைக்கு நடந்தது. அப்போ அதுக்குள்ளே இந்த யார் யாரெல்லாம் புகார் கொடுத்தாங்களோ இந்த இதுக்குள்ளே வராங்களோ அது அந்த அளவில் தான் இது சிக்கியிருக்காங்க. இதன் பின்னணியில் பல பேர் இருக்காங்க. ஆனால் சிக்கியவர்கள் தப்பிக்க முடியாத அளவுக்கு இந்த வழக்கு கொண்டு செல்லப்பட்டு அதுக்கான ஆதாரங்கள் அது ஒரு முக்கியமாக ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த பதட்டம் இருக்கும். பெண்கள் வந்து இப்போ என்ன ஆகும்னா, இதுக்கு தான் பிள்ளைங்களெல்லாம் வெளியில் அனுப்பக்கூடாது, பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புனா இப்படி தான் நடந்துடும், வெளியில் ஒரு இதுக்கு வேலைக்கு அனுப்புனா இப்படி நடந்துரும்னு திரும்ப என்ன ஆயிடுவாங்க, இந்த பழைய சூழலுக்கு வந்து வரக்கூடிய ஒரு ஆபத்தும் இதில் இருந்திருக்கும். ஒரு சரியான தீர்ப்பு வரலைன்னா நமக்கு என்ன இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து யாருப்பா கேட்கறதுக்கும் இங்கே ஒன்றும் சட்டம் இல்லை, நீதி இல்லைன்னு.
அந்த நேரத்திலேயே சில பிரபலங்கள் வந்து ஊசி இடம் கொடுக்கலாம், நூல் நுழையாதுன்னெல்லாம் வசனமெல்லாம் பேசினாங்க.
எல்லாம் எல்லாம் அதான் எல்லா கோணமும் எல்லா கோணத்துலையும் பேசக்கூடியவர்கள் ஆட்கள்லாம் உண்டு. இதுதான் வாய்ப்பு. ஏன்னா பெண்களுடைய உரிமையை எளிதாக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ அவங்களுக்கான கிடைச்சி வரும் பொழுது உடனே பார்த்தீங்களா இந்த மாதிரிலாம் வந்துருச்சு, இதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், இதெல்லாம் இது வேணாம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பெண் பணியாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 பேர் வேலைக்கு போகிறவங்க, நிறுவனங்களில், பெரிய நிறுவனங்களில், தொழிற்சாலைகளில் வேலைக்கு போகிற பணியாளர் இருக்காங்கன்னா, அதில் 43 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க. 42லேருந்து 43 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. மிச்சம் அத்தனை மாநிலத்தையும் சேர்ந்து தான் மீதி இருக்கிற 58 இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு பஸ்ஸு, நகர பேருந்தில் அவங்க பாட்டுக்கு ஏறி எங்கே வேணாலும் போய் ஒரு பொருளை வாங்குறதோ, ஒரு இன்டர்வியூக்கு போகிறதோ, ஒரு வியாபாரத்துக்கு போகிறதோ, எது வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பாதுகாப்புகள், வசதிகளை நம்ம மேம்படுத்திட்டு வர நேரத்தில் இந்த தீர்ப்பு சமுதாயத்தில் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு, அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குது, நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு தான்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.